Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. Stove on பண்ணி ஒரு குக்கரை வச்சு ஒரு 4 உருளைக்கிழங்கு கழுவிட்டு ரெண்டாக கட் பண்ணி தோலெல்லாம் சீவிட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மசால் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சுக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மஞ்சத்தூளோட பச்சை மசாலா போட்டோம், ரெடி ஆகிடுச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணி கொத்தமல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. யார் யாருக்கெல்லாம் மசால் தோசை பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு தோசை தவா வச்சு தோசை ஊற்றிக்கலாம். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மசால் தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் எல்லாமே விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான், மசால் தோசை ரெடி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.